ஓம் குமரகுருதாச குருபியோ நமக. ஸ்ரீமத் சுவாமிகளின் பாடல் புனையும் வல்லமையையும் பாடும் திறனையும் அறிந்த ஆசிரியர் முனியாண்டியா பிள்ளை அவர்கள் குந்துக்கால் என்ற ஊரில் உள்ள அவ்வூரின் காவல் தெய்வமான ஆலயத்தின் முனீஸ்வர கடவுளை போற்றி ஒரு பாடல் பாடு என்று அப்பாவு சுவாமிகளிடம் வேண்டுகோள் விடுத்தார். அது கேட்ட சுவாமிகள், மன்னிக்க வேண்டும் ஐயா, சதா சர்வ காலமும் முருகக் கடவுளையே நினைந்து வாழும் எனக்கு என் ஐயன் முருகவேலன்றி வேறு ஏதும் அறியேன், நான் என்ன செய்வேன் என்றார். உடனே தமிழாசிரியர், ஓ அப்படியா, அப்படியானால் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேள். நீ அப்படி செய்வாயானால் நம் இருவரது விருப்பமுமே நிறைவேறும், என்ன சொல்கிறாய் என்றார் ஆசிரியர். மேலும், இவ்வாலயத்தின் முனீஸ்வரனையே நீ உன் முருகக் கடவுளாய் நினைத்து பாடு என்றார். ஆசிரியரின் வேண்டுகோளுக்கு இணங்க தமது இஷ்ட தெய்வமான முருகவேலை நினைத்து முனீஸ்வரரை பற்றி மகிழ்ந்து பாடல்களை பாடி முடித்தார் அப்பாவு சுவாமிகள். இதை பார்த்த அவ்வூர் மக்கள் இவரது செய்கை மிகவும் வியப்பாக உள்ளதே என்று பேசிக்கொண்டனர். குந்துக்கால் மக்கள் வியந்து பேசியதை அறிந்த சுவாமிகள் வெறுப்பு கொள்வார் யாரும் இல்லை என்னும் உண்மையையும் அன்று அறிந்து கொண்டார். எனவே சுவாமிகளை பின்பற்றி நாமும் காணும் தெய்வங்களில் வேறுபாடு இன்றி ஏக தெய்வ வழிபாடு செய்து மன நிறைவுடன் வாழலாமே. ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.